ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு முட்டை பொடிமாஸ் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். கடாயை வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க, சீரகத்தூள் கொஞ்சம் போட்டுங்க, கடுகு சீரகம் சேர்ந்த மாதிரி போட்டுங்க, பச்சை மிளகா போட்டுங்க. நல்லா பொரிஞ்சு வரட்ட கருவேப்பிலை போட்டுங்க. கொஞ்சம் வதக்கி விடுங்க. பூண்டு ஒரு 2 பல்லு உரிச்சு போட்டுங்க. அதாவது சிறுசாக அரிஞ்சு போட்டுங்க. வெங்காயம் பொடிசாக அரிஞ்சு வச்சுருப்போம், அதை போட்டுங்க. இது முட்டை பொடி மாசுன்றதுனால பொடியாக அரிஞ்சு வச்சிருக்கு. வெங்காயம் நிறைய போட்டால் நல்லா இருக்கும். நாங்கள் 10 முட்டை எடுத்துருக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டுங்க, சால்ட்டு போட்டுங்க, தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா கலரி விடுங்க. தக்காளி ஒரு 2 தக்காளி போட்டிருக்கேங்க. 10 முட்டை வச்சிருக்கேன், 2 தக்காளி போட்டிருக்கேன். வெங்காயம் ஒரு வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக அரிஞ்சு போட்டிருக்கேன். தக்காளி அதிகமாக போட்டுறாதீங்க, முட்டைக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. நான் 10 முட்டை போட்டதுனால 2 தக்காளி போட்டேன். நல்லா ஒரு நாள் புளிப்பாக இருக்கும். கரம் மசாலா தூள் போட்டுங்க. ஒரு மிளகாத்தூள், ஆச்சி மிளகாத்தூள் ஒரு மிளகாத்தூள் போட்டுங்க. நல்லா கலரி விடுங்க. அடி பிடிச்சிக்காத மாதிரி கலரி விடுங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுங்க. முட்டை 10 முட்டை உடச்சி வச்சுருக்கேன். அது வெங்காயத்தக்கால்லாம் ஒதுக்கி விட்டுட்டு நடுப்புற ஊற்றி விட்ருங்க. ஊற்றி கலரி விடுங்க.
இது மாதிரி கிண்டி விடுங்க. கலரி விட்ட பிறகு பொறுமையாக செய்யுங்க. ஒரு மாதிரி மேலே தெளிச்சுட்டு போகுது. தீ அதிகமாக வச்சோம்னாக்கா அடியில் காந்தா மாதிரி ஆகிடும். கொஞ்சம் திட்டமான தீ வச்சு செய்யுங்க. நம்மளுக்கு பொடிச்சா வேணா பொடிச்சா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பொடிசா பண்ணிக்கோங்க. இல்லை பெரிய கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வேணும்னாக்கா திட்டமாக கலரி விட்டுக்குங்க. மிளகுத்தூள் கொஞ்சம் தூவி விட்டேன். மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுங்க. காரம் இல்லைன்னா கூட காரம் உரைக்கும் கொஞ்சம். அடி பிடிச்சிக்கும். கலரி விட்டுனே இருங்க. இது சாப்பாட்டுக்கு போட்டுன்னு சாப்பிட்லாம். தோசை சுட்டுட்டு அது மேலே தூவி ரோல் பண்ணி சாப்பிட்லாம். சப்பாத்தி பிச்சு போட்டுட்டு கூட கலரி சாப்பிட்லாம். நல்லா டேஸ்டாக இருக்குங்க. இது மாதிரி கலரி விட்டுனே இருங்க. அப்போதான் அடி பிடிக்காது. திட்டமான தீ வச்சு கலரி விட்டுனே இருங்க. எவ்வளோ பொடிசாக ஆயிடுச்சு பாருங்க. வெங்காயம் எவ்வளோ பாருங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்குங்க. இறக்க சும்மாதும் அப்போதாங்க அந்த வாசனை வரும், நல்லா இருக்கும் டேஸ்ட்டுக்கு. வெங்காயம் எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோ நல்லாயிருக்கும் முட்டை பொடிமாஸ்க்கு. அவ்வளோதாங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். சூடான சுவையான முட்டை பொடிமாஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. வணக்கம்.
So beat it. But you wanna be bad, just beat it.